வணக்கம் நண்பர்களே, இவன் இங்கே இருக்கிறார். இன்றைக்கு மரியாவும் நான் உங்களிடம் முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறோம்.
ஆம், அது ஒரு பயங்கரமான விஷயம்தான்.
நேற்றிரவு எங்களுடைய வீட்டில் ஒரு வித்தியாசமான விஷயம் நடந்து கொண்டிருந்தது. விளக்குகள் மின்னின, எங்கிருந்தோ சத்தங்கள் வந்தன.
அதனால் நாங்கள் மிகவும் பயந்துவிட்டு இந்த அறைக்குள் ஓடி சென்று நம்மை பூட்டிக் கொண்டோம் அந்த இரவு முழுவதும்.
ஆனால் இப்போது காலை எல்லாம் அமைதியாகிவிட்டது. அப்போதாவது வெளியே சென்று என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம். வாங்க போகலாம். எங்கே இருக்குது? அது கேள்விப்பட்டியா?
நீ பயந்துட்டியா?
இல்லை, நான் இல்லையே. என்ன நடந்தது?
அது கேள்விப்பட்டியா?
வாங்க தொடர்வோம். அது என்ன?
இங்கே என்ன நடந்தது? என் பிடித்த சிப்.
அது இப்படி முக்கியமல்ல. எங்க வீட்டுல யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லா கதவுகளையும் பார்ப்போம். நீ கதவுகளை சரி பார்க்கும் போது நான் இங்கே தங்குகிறேன்.
என்ன? இல்ல, உங்ககிட்ட பேஸ்பால் பேட் இருக்கே, வாங்க நம்மளோட வா. இந்த கதவை கொஞ்சம் பார்ப்போம். பூட்டப்பட்டுள்ளது. வாங்க வேற ஒரு கதவை பார்க்கலாம்.
இது முக்கிய கதவு.
பூட்டி கிடக்குது. இங்கிருந்து யாரும் உள்ள வரவே இல்லை.
வாய்ப்பு இருக்கலாம், அவர்கள் அந்த வழியில வந்திருக்கலாம். அதனாலும் அந்த கதவையும் சென்று பார்ப்போம்.
பாரு, இந்த கதவு திறந்திருக்கிறது.
நான் பயப்படுகிறேன்.
இங்கே யார் இருந்தாங்க?
நிறுத்து. அந்த பாத அடிகள் என்ன?
அது என்ன? இது முன்னாடி இங்கே இல்லை.
இப்போ நான் இன்னும் அதிகமாக பயப்படுகிறேன்.
அவை எங்கு செல்கின்றன?
அவை சமையலறைக்கே சென்று கொண்டிருக்கின்றன என்று நினைக்கிறேன்.
மரியா, அவனை அடிக்க தயாராகிரு. எங்கள் வீட்டிலிருந்து வெளியே போய்விடு.
ஓ, நிக்க நிக்க, நான் தான் மைக், உன் நண்பன்.
மைக், நீ எங்களை பயமுறுத்திட்ட. நீ எப்படி உள்ள வந்த? ஏன்?
கதவு திறந்திருக்கும். நான் வீட்டுக்குள் நடந்தேன். ஒரு சாக்லேட் பாரில் மிதித்தேன். இப்போ நான் எனது ஸ்னீக்கர்ஸ் சுத்தப்படுத்த முயற்சி செய்கிறேன். அப்படியே ஏன் இத்தனை குழப்பத்தை ஏற்படுத்தினீர்கள்?
நாம் இல்ல, அது நாங்கள் இல்ல.
அப்ப யாரு?
அதை கண்டுபிடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
நேற்று இரவு உண்மையிலேயே வித்தியாசமாக இருந்தது.
முழு இரவும் வித்தியாசமான சத்தங்கள் வந்தன.
இது ஏதோ ஒரு மைசான விளையாட்டு அல்லவா?
எனக்கு தெரியவில்லை. அது கேள்விப்பட்டாயா?
ஆம், அது இருக்கை அறையில். வாங்க சென்று பார்ப்போம். பாரு, யாரோ டிவியை ஆன் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் படங்கள்ல பார்த்திருக்கிறேன். இதன் பொருள் ஒரே ஒண்ணுதான், இந்த வீட்டுல ஒரு பேய் இருக்குது.
பேய்களா? ஆமா, அப்படி சில நேரம் நடக்கக்கூடும்.
இது பயனற்றது.
இது உதவும். இது பேய்களை பயமுறுத்தும் மந்திர கருப்பு.
அது நல்லது. ஆனால் இப்பொழுது நமக்கு ஒரு மறைக்கப்பட்ட கேமரா தேவை. அதுக்கு தயாராகி உள்ளோம். கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இப்போது இந்த கேமராவிலிருந்து பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு மானிட்டர் சாதனம் தேவை. அது என்கிட்ட ஒன்று இருக்குது.
அவசரமா செய் இவன்.
சரி, எனது லேப்டாப்பை கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் அதை நேரடியாக காணலாம். அங்கே
ஓ, பார்த்தியா?
நாமளே நாமே பார்க்கிறோம். ஆனால் இது ஒரு மிக தெளிவான இடம். எனவே என் அறைக்கு சென்று அங்கிருந்து பார்ப்போம். சரி, பார்ப்போம்.
எதுவும் நடக்கல.
நிறுத்து. அது பாத்தியா?
கேமரா நகர்ந்து விட்டது. இதனால நான் நல்ல உணர்வு இல்ல.
நிறுத்து, என்ன நடக்குது?
இது பேய் தான், நூறு சதவீதம்.
நம்ம சென்று பார்க்க வேண்டும். என்ன நடந்தது? கேமரா உடைஞ்சிருச்சுது. இந்த பேய் தீயதா இருக்குது.
ஓ
மைக், எங்கே போகிறாய்?
ஓ எனக்கு வீட்டு வேலை செய்ய வேண்டும்.
நீ பயந்த கொன்னி.
அவன் பயந்து ஓடிவிட்டானா?
நான் பயந்து விடவில்லை. உண்மையில எனக்கு வீட்டு பாடம் செய்ய வேண்டும்.
வா மைக், ஆண் போல் இரு. இந்த பேயை ஒரு சேர கண்டுபிடிப்போம்.
வா.
சரி, வீட்டு வேலை காத்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
அது பேயாக இருந்தால் அதை தொடர்பு கொள்ள முயற்சி செய்ய வேண்டும்.
அந்த மாயமான விஷயங்களால் நான் பயந்து விட்டேன். நீங்கள் பேய்களை பயந்தால் லைக் செய்யவும். பூ. ஆனால் எனக்காக கவலைப்படாதீர்கள். இதை சமாளிக்க எனக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு முறை உள்ளது. மேசை உப்பு, அதை சுத்தி என்னை சுற்றி ஒரு உப்பு கவசம் போட போறேன். அப்போ அவங்க பயந்து ஓடிடுவாங்க. இதை படங்கள்ல பார்த்தேன்.
இங்கே என்ன இருக்கிறது?
இது ஆத்மாக்களுடன் தொடர்பு கொள்ள உதவும் ஒய்ஜா பலகை. நமக்கு இருக்கும் பேயுடன்.
இது எனக்கு முந்தைய அனுபவம் இல்லை. மைக், நீ நம்மோடு இருக்கிறாயா?
நான் இதை பார்த்து விடுகிறேன்.
சரி, நீ உன் வேலை செய்யவும். இந்த வீட்டின் பேய் தயவு செய்து பதிலளிக்கவும். மைக், அமைதியாக இரு. நீ எங்களை பயமுறுத்துகிறாய்.
ஓ, மன்னிக்கவும்.
இந்த வீட்டின் பேய், உன் பேர் என்ன?
அவனது ஆவி எனக்கு பட்டதுன்னு நினைக்கிறேன். வாங்க, என்ன நான் முயற்சி செய்து பார்க்கிறேன். இந்த வீட்டின் பேய், என் பேர் இவன், உன் பேர் என்ன? என்ன நடக்கிறது?
அவன் இங்கே இருக்கிறான்.
பேய் பேசிடுச்சு. என் ஆ என்ன?
நண்பர்களே, குளியலறை விளக்கை ஏன் போடணும்?
மைக், வந்துவிடு, மீண்டும் வேண்டாம்.
ஓ சரி, என்னுடைய தவறு, மன்னிக்கவும் மன்னிக்கவும்.
அது யார் அதை ஆவி தொடர்பு கொள்ள முடிவு செய்து விட்டது என நினைக்கிறேன். என்னை பின்பற்றுங்கள். இந்த சத்தம் இங்கிருந்து வருகிறது. அது எங்கே இருக்குமோ? சுவரில் ஏதோ ஒன்று இருக்கிறது போல இருக்குது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. பாரு மாரியா, நான் இதை பெற்றேன். இது நமக்கு உதவும்.
உங்களுக்கு ஏதாவது கேக்குமா?
ஆம், அது ஒரு விலங்கு இருக்கலாம்.
அல்லது ஏதோ பயங்கரமானது. ஆவி சுவரில் மறையாது. அது ஏதோ ஒரு உயிரினமாக இருக்க வேண்டும். அது அங்கேயா?
நிற்கவும் நிற்கவும், நான் ஏதோ கேட்கிறேன். சத்தம் அங்கிருந்து வருகிறது.
ஆம், அது அங்கேயா?
அங்கே ஏதோ நடக்கிறது.
மைக், இங்கே வாருங்கள். நாங்கள் அதை கண்டுபிடித்து விட்டோம் என நினைக்கிறேன்.
இச்சுவரின் மறுபக்கத்தில் இருக்கிறது என நினைக்கிறேன்.
நம்ம என்ன பண்றது?
இந்த அலமாரியை நகர்த்தலாம், உதவுங்கள்.
இதை யார் செய்தார்கள் என்று ஆச்சரியமாக உள்ளது.
எனக்கு தெரியும், அது ஒரு நாய்.
நான் என்ன என்ன நான் நினைக்கிறேன் அது ஒரு பாம்பு.
அது ஒரு ஹாம்ஸ்டர்னு நினைக்கிறேன்.
ஹாம்ஸ்டர் அதற்கு மிகச் சிறியது. ஓ, நாங்கள் உடைத்து உள்நுழைய வேண்டும்.
ஆமாம், நீங்கள் அதை எடுக்காவிட்டால் நான் இங்கிருந்து கிளம்புகிறேன்.
மக்களே பாருங்கள், நமக்கு ஒரு மினி கேமரா கிடைச்சது. இதை உள்ள வைக்கலாம்.
ஓ, அங்கே யார் இருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். இந்த விஷயத்தை பிடிக்கலாம்.
இதனை உள்ள வைக்கலாம். இது சும்மா ஒரு குப்பை மூட்டை. இந்த மிருகம் இங்கே சில நாட்களாக வசித்து வருகிறது.
அதன் அர்த்தம் அது இப்ப பெருசாகி இருக்கு.
சரி, இதை சுவரிலிருந்து வெளியே எடுத்துக்கொள்ளும் நேரம், இந்த அரக்கனை பிடிக்கும் நேரம். மக்களே, இங்கிருந்து வெளியேறுங்கள், எனக்கு இடம் கொடுக்குங்கள். தயார் இல்லை என்றாலும் நான் வந்துவிட்டேன். வாங்க.
வா இவன்.
ஓ, நான் இப்போது உள்ளே செல்ல முடியும்.
உங்களுக்கு உள்ளே செல்ல வேண்டுமா என்று உறுதியாக இருக்கிறீர்களா?
நிச்சயமாக நான் உள்ளே செல்கிறேன்.
அதை விடுங்க, நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
சரி, அது ஒரு நல்ல முயற்சி. வலைகளை நான் எடுத்து வந்தேன். நீ விரல் பொருள் கிடைச்சு விட்டதா?
நான் கண்டதெல்லாம் இதுதான். இது போதும்.
பாப்போம், வலையை அமைப்போம். நிறுத்துங்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இவை எலிகளுக்கானவையே இல்லையா? அவற்றை அமைக்கலாம்.
புரோகோலி இங்கே போகிறது. எலிக்குத்தான் இது பிடிக்குமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
ஆம், எலிகளுக்கு எல்லாம் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இதை அமைப்போம்.
பெரிய வலைக்கு சீஸ். ஆம், நிச்சயமாக இந்த எலியை பிடிப்போம். ஆனால் இது எப்படி வேலை செய்யும்?
எளிமையாக எலி சீச வாங்க சென்று பூம் மூட நாங்கள் எலிகளை பிடிக்கிறோம்.
A few moments later.
முப்பது நிமிடமாகிவிட்டது.
அதிக நேரமாகவில்லை, இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும்.
நீங்கள் உணவு ஆர்டர் செய்யலாமா?
நான் வேண்டாம்.
சரி, நான் உடனே திரும்பி வருகிறேன்.
சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓ, அவள் எலிய பார்த்திருக்கிறாள் போல. என்ன நடந்தது?
எனக்கு பசித்தது, அதனால் எலி தொட்டியில் இருந்து சில கிராக்கர்கள் எடுத்தேன்.
நீங்க பைத்தியமா? எதுவாயினும் குறைந்தபட்சம் எலியையாவது பெற்றோம். கவலைப்பட வேண்டியதில்லை. அவனை நாங்கள் பிடித்து விட்டோம். அவனுக்கு அந்த பெரிய சீஸ் துண்டு வேண்டும். ஆனால் இப்போது நாங்கள் அவனை காற்றில் விடுவிக்கப் போகிறோம். சரி அரக்கா, சுதந்திரத்திற்கு பறந்து விட வேண்டிய நேரம்.
நாம் இதை நமக்குள்ள வைத்துக் கொள்ளலாமா?
நன்றாக உள்ளது. ஆனால் நமது பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள் என நினைக்கிறேன்.
ஆமா.
பை பை, நாங்கள் உங்களை மிஸ் செய்ய போகிறோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. விருப்பம் கொடுக்கவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், கருத்துக்களை எழுதவும். பை. அது யார்?